ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சித்திரை மாதம் திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் சித்திரை மாதம் என்பதும் நாம் தமிழ் வருட பிறப்பில் முக்கியமான மாதமாக நாம் கொண்டாடுகிறோம். அதை பற்றி சில விவரங்களை நாம் பார்ப்போம். சித்திரை மாதம் பிறந்ததுமே இளவேனிற் காலம் எனும் வசந்த காலம் தொடங்குகிறது. வசந்த காலத்தில் மாமரங்களில் மாந்தளிர்களும் மலர்களும் பூத்து குலுங்கும். அச்சமயம் வேப்ப மரங்களில் வேப்பம் பூக்கள் பூத்து குலுங்கும். மனித வாழ்க்கை இனிப்பும் கசப்பும் கலந்தே இருக்கும் என்பதை எடுத்து காட்டும் அம்சமாக இச்செயற்பாடுகள் கருதப்படுகின்றன. ஐக்கியம், சமய, சமூக, கலாச்சார உறவுகள், பண்பாட்டுக்கு கோலங்கள் என்பவைகளை எடுத்துக்காட்டும் வகையிலும் நல்லெண்ணம், நல்லுறவு, ஐக்கியம், அன்பு, பரிமாற்றம், குதூகலம், விருந்தோம்பல் போன்ற மனித பண்பாட்டின் உயர்ந்த அம்சங்களை வெளிப்படுத்தும் வகையிலும் கொண்டாடப்படும் சமூக விழாவாக புது வருடத்தில் இறை வழிபாடு, தான தர்மம், ஆசி பெறுதல் என்பவைகளையும் நாம் கடைப்பிடிப்பது வழக்கம். சித்திரை முதல் நாளன்று நாம் வீட்டை நன்றாக கூட்டி தூய்மை செய்து வாசலில் கோலமிட்டு அழகுபடுத்த வேண்டும். வாசற்படிகளுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு மாவிலை தோரணங்கள் கட்டி மங்களம் சேர்க்க வேண்டும். வாயற்படி நிலைவாசலில் மஞ்சள் பூசி சாணத்தால் மெழுகி அழகிய மாக்கோலமிடுதல் திருமகள் வாசம் செய்வாள் என்பதே நம்பிக்கையாகும். அத்தோடு மஞ்சள் குங்குமம் ஆகியவை நோய்க்கிருமிகளும் துஷ்ட தேவர்களும் வாசற்படியை தாண்டி வராமல் தடுக்கும் சக்திகளாகும். புது வருட தினத்தில் நம் நலம் காக்கவே இந்த நடைமுறை பெரியவர்கள் வழக்கத்திற்கு செய்துள்ளார்கள். இந்த புண்ணிய காலத்தில் சகலமும் நமக்கு கிடைப்பதற்கு அவரவர் இஷ்ட தெய்வங்களை வணங்கி நாம் சிறப்பாக இந்த சித்திரை திருவிழாவை, நாம் சித்திரை புத்தாண்டை நாம் ஒவ்வொருவரும் சிறப்பாக கொண்டாடலாம். பின்னர் பச்சை நிற பட்டாடை அல்லது வெள்ளக்கரை அமைந்த புதிய பட்டாடையும் மரகதம் வைரம் பதித்த ஆபரணங்களையும் அணிந்து ஆலயங்களுக்கு சென்று இறை வழிபாடு செய்தால் நாம் வேண்டும் வரம் இறைவன் வேண்டும் வரத்தை இறைவன் அளிப்பார் என்பது பஞ்சாங்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக திருக்கணித பஞ்சாங்கத்தில் வெள்ளை மஞ்சள் பட்டாடை அல்லது மஞ்சள் கரை வைத்த வெள்ளை புத்தாடை வைரம் பதித்த ஆபரணங்களை அணிந்து ஆலயங்களுக்கு சென்று இறை வழிபாடு செய்தல் வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள். மேலும் சித்திரை புது வருடம் என்று நாம் வருங்கால பலன்களை அறிவது அவசியம். புத்தாண்டு பஞ்சாங்கம் வாங்கி அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு பூஜையில் வைத்து பூஜிக்க வேண்டும். பின்னர் குடும்ப ஜோதிடர் அல்லது புரோகிதரை கொண்டு புத்தாண்டு பூஜைகளை செய்ய வேண்டும். பூஜை முடிந்த பின்பு அவர் புத்தாண்டு பஞ்சாங்கத்தை படிப்பார். அதன் மூலம் அந்த ஆண்டில் நமக்கு நவகிரகங்கள் சாரத்தில் நமக்கு எப்படியெல்லாம் இருக்கிறது என்று இந்த புத்தாண்டு மூலம் தெரியப்படுத்துவார்கள் முன்னோர்கள். இது காலங்காலமாக நடந்து வருகிறது. புது வருட தினத்தில் தான தர்மங்கள் செய்வது வழக்கம். ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் புதிய விசிறிகளை தானம் செய்ய வேண்டும். சித்திரை பிறப்பதற்கு முந்தைய நாள் இரவு சாப்பாடு முடிந்த பிறகு பூஜை அறையை தூய்மை செய்து கோலமிட்டு வைத்து விட வேண்டும். வீட்டில் உள்ள பொன் வெள்ளி நகைகள் உட்பட அனைத்து ஆபரணங்களையும் பணம், நிலைக்கண்ணாடி, வெற்றிலை பாக்கு பழம், தேங்காய், மலர்கள் முதலிய மங்கள பொருட்களையும் தயாரித்து ஒரு மனையின் மீது இட்டு அதற்கு அழகிய கோலமிட்டு பூஜைக்குரிய தெய்வத்தின் முன் வைக்க வேண்டும். அரிசி, பருப்பு, வெல்லம், பலா, மாம்பழம், வாழைப்பழம் ஆகியவற்றையும் வைத்து மறுநாள் காலை சித்திரை மாத பிறப்பன்று அதிகாலையில் முதல் முதலாக வீட்டில் மூத்த பெண்மணி எழுந்து குளித்துவிட்டு புத்தாடை உடுத்தி இறைவனுக்கு முன் குத்து விளக்கையும் ஊதுபத்தியும் ஏற்றி வைப்பார். அதன் பின்பு அவர் வீட்டில் தூங்கும் ஒவ்வொருவரையும் எழுப்பி கண்களை மூடிய நிலையிலேயே சுவாமி முன் அழைத்துச் சென்று கண்களை திறக்க சொல்வார். பூஜைக்குரிய தெய்வத்தையும் பூஜைக்கு வைத்துள்ள மங்கள பொருட்களையும் முதல் முதலாக தரிசிக்கும்படி செய்வார். இவ்வாறு செய்தால் வருடம் முழுவதும் மகிழ்ச்சி பொங்கும் எனவும் மங்கள பொருள்கள் செழித்து இருக்கும் என்பதும் நம்பிக்கை. சித்திரை மாதத்தில் சூரியன் மேஷ ராசியில் மிகவும் உச்சமாக பிரகாசிப்பதால் அன்றைய தினம் பானகம், நீர், மோர், பருப்பு வடை ஆகியவற்றை நெய்வேத்தியம் செய்து இனிப்பு, கசப்பு, உவர்ப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு என அறுசுவை கொண்ட உணவுகளை சமைத்து உண்பர். மதிய உணவில் வேப்பம்பு பச்சடி, மாங்காய் பச்சடி, பருப்பு வடை, நீர்மோர், பருப்பு பாயாசம், மசால் வடை போன்ற அவசியம். வேப்பம்பு கசக்கும் என்பதால் மனித உடலில் உள்ள இரத்தத்தை தூய்மை செய்வதில் வேப்பம்புக்கு மிகவும் நிகரான வைத்தியம் வேறேதும் இல்லை. இதற்காகவே இந்த உணவை உண்ணப்படுகிறது. அத்துடன் உணவு விருந்தினருடன் உண்டு மகிழ்ந்தால் அந்த ஆண்டு முழுவதுமே குதூகலமாக இருக்கும் என்பது மக்களின் முக்கிய நம்பிக்கையாகும். இதற்காகவே விருந்தினர் வருகையும் விருந்தோம்பல் நம் பாரம்பரிய ஒன்றில் இங்கு சித்திரை மாதத்தில் சிறப்பாக கொண்டாடினார்கள் பெரியவர்கள். இப்படி ஒரு நல்ல திருநாளை நாமும் சிறப்பாக கொண்டாடி இந்த நாளை இனிய நாளாக சித்திரை புத்தாண்டு திருநாளை நாம் கொண்டாடி சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ, ஆரோக்கியத்துடன் வாழ எல்லாம் வல்ல இறையருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, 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 அரோகரா.